சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா பெரும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்திருக்கின்றேன். உனக்கு எவ்வளவு பணம் வேண்டுமோ அதை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். நீ அதனை தொட்டிவிட்டாய் அல்லவா? சாய்பாபாவின் மீது நீ நம்பிக்கை கொண்ட தொட்ட குழந்தைகள் ஒருபுறம், இன்னொரு புறம் சாய்பாபாவை சோதிக்க நினைத்து தொட்ட குழந்தைகள். அப்பா பணத்தை காண்பித்து என்னுடைய மனதிற்கு என் கஷ்டங்களை எல்லாம் தீர்க்கும்படியான ஒரு விஷயத்தை நீ நடத்தி கொடுப்பாயா, அல்லது ஆசை காட்டி என்னை மோசம் செய்து விடுவாயா என்று கேட்கின்ற குழந்தைகளும் ஒரு புறம் இருக்கின்றார்கள். நீ சொன்னதற்காக அதை நான் தொட்ட பிறகும் எனக்கு தேவையான பணம் கிடைக்கவில்லை என்றால் நான் என்ன செய்ய முடியும் என்று கேட்கின்ற என் குழந்தைகளையும் இந்த சாயப்பா பார்த்துவிட்டு என் குழந்தைக்கு இதுவெல்லாம் பணம் என்று சொன்னவுடன் தான் இத்தனை கேள்விகள், இத்தனை வார்த்தைகளை இங்கு பேசிக் கொண்டிருக்கின்றோம். இந்த பணம் என்ற ஒன்று உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எத்தனை விஷயங்களை நிச்சயமாக செய்திருக்கிறது என்பதனை நீ தெரிந்திருக்கிறாயா? எத்தனையோ முறை நீ கஷ்டத்தில் சிக்கி தவிக்கும் பொழுதெல்லாம், எத்தனையோ முறை நீ வேதனையில் சிக்கி தவிக்கும் பொழுதெல்லாம் அதனை வேடிக்கை பார்த்தவர்களும் இந்த பதிவு நிச்சயமாக கண்ணில் படாது. ஏன் தெரியுமா? உண்மையாகவே பணம் என்ற ஒன்று தான் ஒருவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. அது மட்டும் இருந்துவிட்டால் போதும், அவர்கள் சூழ்நிலையை தலைகீழாக மாறிவிடும் என்று நினைக்கின்ற ஒரு விஷயம் அல்லவா இங்கே இருக்கின்றது. அதனால் இது போல எல்லா மாற்றங்களும் மீண்டும் வர வேண்டும் என்றால் அதற்கு உன்னுடைய உழைப்பு சரியாக இருக்க வேண்டும். உன்னுடைய ஒட்டுமொத்த உழைப்பும் இங்கு சரியாக நடந்து கொண்டிருக்க வேண்டும். என்ன நடக்கிறது என்று என் குழந்தை வருந்துவதை எல்லாம் விட்டுவிட்டு உனக்கு வாழ்க்கையில் நன்மை நடக்கப் போகிறது, உனக்கு வேண்டிய பணத்தை இந்த சாயப்பா உன்னிடத்தில் காண்பித்து விட்டேன். அப்படியானால் அதனை பெற வேண்டும் என்றால் நீ என்ன செய்ய வேண்டும்? உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய உழைப்பும் இந்த இடத்தில் உன்னால் கைவிடப்படாமல் முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும். உன்னுடைய உழைப்பினால் நீ பெறக்கூடிய வெற்றி இங்கு ஏராளம். பணம் என்ற ஒன்று உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்று உன் அப்பா நான் சொல்லிவிட்டேன் அல்லவா? அப்படியானால் அடுத்தது என்னென்ன முயற்சிகளை எடுக்க வேண்டுமோ, எப்படியெல்லாம் உழைக்க வேண்டுமோ அதனை நீதான் சரியாக செய்ய வேண்டும். சாயப்பா ஒருபொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு துரோகங்களை செய்கின்றவர்களை எல்லாம் விட்டு வைத்தது கிடையாது. ஏதாவது ஒரு வகையில் இவர்கள் அதற்குரிய கஷ்டங்களை அனுபவிக்கத்தான் வேண்டும். மேலும் வேதனைகளை அனுபவிக்கத்தான் வேண்டும். உன்னோடு இந்த அப்பா இருக்கும் வரை உனக்கு எத்தனை இடங்கள்களை யார் கொடுத்தாலும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனை கொடுக்க வேண்டிய சரியான நேரத்தில் நான் கொடுத்தே தீருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அதனால் எந்த நிலை கண்டும் என் குழந்தை நீ பதற்றமடையாதே. உன்னோடு உன் அப்பா நான் இருக்கும்பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையை பற்றி எந்த கவலைகளும் இல்லை அல்லவா? உனக்கு இந்த வாழ்க்கை பற்றிய எந்த ஒரு வேதனைகளும் இல்லை அல்லவா? என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ எதிர்பார்த்தது போல உனக்கு இந்த வாழ்க்கை அமைந்து விட வேண்டும் என்று நீ யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அப்பா உனக்கு நீ விரும்பியது எல்லாமும் உன்னை வந்து சேரும். நீ விரும்பாதது பல விஷயங்கள் நிச்சயமாக உனக்குள் நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையும் தாண்டிய உன்னுடைய சந்தோஷத்திற்கு முதலில் நீ பழகிக்கொள். உன்னுடைய பழக்கம் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் ஒவ்வொருவரையும் என்னவென்று அடையாளம் காண்பித்து கொடுக்கின்றது. எல்லோருக்கும் உழைப்பு என்ற ஒன்று உறுதியாக தன் கைகளில் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அவர்களுக்கு இந்த வாழ்க்கை விரும்பியதை எல்லாம் கொடுத்துவிடும். என் குழந்தை சாயப்பா சொல்லும் பொழுது உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம், இது என்ன விளையாட்டு காரியம் என்று நினைக்கலாம். ஆனால் எல்லாம் நடந்த பிறகு நிச்சயமாக நீ எனக்கு நன்றி சொல்வாய். பணம் பத்தும் செய்யும் என்பது போலத்தான் இன்று எல்லோருடைய வாழ்க்கையிலும் அதிகமான பங்கினை வகிப்பது இந்த பணம் அல்லவா? அதனால் இந்த பணத்தை பெற வேண்டிய என் உரிமை ஏதாவது ஒரு வகையில் பல முயற்சிகளை செய்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். அதுபோலத்தான் உன்னுடைய முயற்சிகள், உன்னுடைய சரித்திரம் இருக்கக்கூடாது. உன்னுடைய முயற்சிக்கு ஏற்ற உழைப்பும் பலனும் நிச்சயமாக உனக்கு கிடைக்க வேண்டும். உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் தெய்வம் நேரில் வந்தாலுமே எந்த பலனும் கிடையாது. தெய்வம் உன்னை தேடி வந்தாலும் அதனால் எந்த நன்மைகளும் கிடைக்காது, நடக்காது. உன்னை முதலில் நம்ப வேண்டும். உன்னால் முடியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் நிச்சயமாக உனக்கு வெற்றி கிடைக்கும். உன்னுடைய எண்ணங்கள் விண்ணை தொட வேண்டும் என்றால் உன்னுடைய வேர்வை மனம் துளியை தொட வேண்டும். அதாவது என் குழந்தை, உன்னுடைய வியர்வை துளிகள் மண்ணில் விழுந்தால் மட்டும்தான் உன்னுடைய எண்ணங்களை செயலாக்க முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. நாளையில் நாம் மாறிவிடும் என்று நினைப்பது நம்பிக்கை. மாறவில்லை என்றாலும் பரவாயில்லை, எப்படியும் சமாளித்து விட முடியும் என்பது என்ற நினைப்புதான் தன்னம்பிக்கை. இந்த தன்னம்பிக்கை கொண்ட என் குழந்தை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நோக்கிய பயணத்தில் நீ எப்பொழுதும் இறங்கிவிட்டாய் என்று தான் அர்த்தமாகும். என் அன்பு குழந்தையே, உன்னை ஒருவர் மதிக்கவில்லை என்றால் நீ அவரை எல்லாம் நினைத்து வருத்தப்படுவது மிகப்பெரிய முட்டாள்தனம். அவருக்கு உன் மதிப்பு தெரியவில்லை. உண்மையாகவே யாரும் மதிக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து இங்கு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதே. நீ எல்லாவற்றையும் நல்லபடியாக செய்து கொண்டிருக்கும் பொழுது உனக்கான மதிப்பு மரியாதையும் தானாகவே உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கான உண்மையான அனுபவங்கள் எல்லாம் நிச்சயமாக உறுதியாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். தேவையில்லாத எண்ணங்களையும் தேவையில்லாத சிந்தனைகளையும் தூக்கி சுமந்து கொண்டு எதற்கு எதிர்த்தாலும் மனதை மிகுந்த வேதனைப்படுத்தி கொண்டு ஏதோ தலையில் இடி விழுந்து விட்டாது போல அமர்ந்து கொண்டிருப்பது தானே உன்னுடைய வேலையாக மாறி இருக்கின்றது. இந்த நிலை கடந்து நீ வர வேண்டும். இந்த சூழ்நிலை கடந்து இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். எவ்வளவுதான் வாழ்க்கையில் எவ்வளவு வேதனைகள் வந்திருந்தாலும் அத்தனை சோதனைகளையும் கடந்து என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டிய கட்டம் வந்துவிட்டது. சரி, இது எல்லாம் இருக்கட்டும் சாயப்பா, எதற்காக இந்த பணத்தை என்னை நீ தொடச் சொன்னாய்? எதற்காக இந்த பணம் நான் இன்று தொட வேண்டிய கட்டாயம் எனக்கு வந்தது? என் குழந்தைக்கு ஒரு விஷயத்தை சரியாக புரிந்து கொள். எது எது யார் யார் தொட்டால் மிகப்பெரிய பலன்களை அவர்களால் பெற முடியுமோ அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை தான் நான் கொடுத்திருக்கிறேன். இதை தொடுகின்றவர்களுக்கு நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்களில் இனி எப்பொழுதுமே சாயப்பா சொன்னது போலத்தான் பணம் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னால் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியதை அடைய முடியும். எப்பொழுது பணம் உனக்கு கிடைக்கும் என்பதனை நான் தெளிவுபடுத்தி விட்டேன். உன்னுடைய உழைப்பு உனக்கு எந்த அளவில் இருக்கிறது என்பதனை பொறுத்து உன்னுடைய வெற்றியும் உனக்கு கிடைத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. பணம் இருந்தால் உபசரிப்பு இல்லை என்று அழகு மதிப்பு இதுதான் இன்றைய நாட்டு நடப்பு என்பதனை நான் தெரிந்து கொண்டேன். அதுபோல என் குழந்தையும் அதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நேரம் உன் வாழ்க்கையின் பணம், அதுதான் உங்களிடம் இருக்கும் ஒரே மனம். அதை எப்படி செலவழிப்பது என்பதனை நீ தான் தீர்மானிக்க வேண்டும். நீ எச்சரிக்கையாக இல்லை என்றால் இதனை மற்றவர்கள் செலவு செய்து விடுவார்கள். அதாவது பணம் என்ற ஒன்று ஒரு விஷயத்தை எப்பொழுதுமே என் குழந்தை நீ நேர்மையாக்க வேண்டும். எப்பொழுதுமே உன்னுடைய வேதனையானது இதையெல்லாம் நிச்சயமாக உனக்கு என்னவென்று தெளிவுபடுத்தி கொடுக்கும். இந்த வாழ்க்கை என்றால் என்ன என்பதனை உனக்கு சரியாக புரிய வைக்கும். ஒவ்வொரு மனிதர்களின் உண்மையான முகத்தை உனக்கு தெளிவுபடுத்தும். உன் கையில் பணம் இருந்தால் ஒரு பேச்சும், உன் கைகளில் பணம் இல்லை என்றால் அதற்கு இன்னொரு பேச்சும் தான் இங்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால் இதையெல்லாம் உடனடியாக தெளிவுபடுத்த வேண்டி என் குழந்தை எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, அத்தனை விஷயங்களுக்கும் இந்த வாழ்க்கையில் பேர் மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கிறது. அத்தனை பேருக்கும் இந்த வாழ்க்கையின் பேர் அதிசயத்தை நடத்த தயாராகி கொண்டு இருக்கிறது. சாயப்பா தாயின் அன்போடும் அரவணைப்போடும் என் குழந்தை நீ எடுக்கின்ற ஒவ்வொரு அதிசயங்களும் உன்னை வாழ்க்கையின் உச்சத்திற்கு நிச்சயமாக அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறக்காதே. உன்னுடைய முயற்சிகள் எல்லாமும் சரியாக இருக்கும் பொழுது உன்னுடைய நினைவுகளும் சரியாகத்தான் இருக்கும். உன்னுடைய வாழ்க்கை பற்றிய சிந்தனைகளும் தேவையில்லாத உன் மனதை போட்டு குழப்பாமல் உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி தரும். எந்த நிலையிலும் எதையும் விட்டுவிடாதே. எந்த சூழ்நிலையும் உன்னுடைய தைரியத்தையும் நம்பிக்கையும் மட்டும் இழந்து விடாதே. என்ன வேண்டுமானாலும் செய்து உன்னை சோர்வடைய செய்ய நினைப்பார்கள். உன்னிடம் இருக்கின்ற பணத்தை தன்னுடைய தாக்க முயற்சிகளை செய்வார்கள். ஏதாவது ஒன்றை செய்து இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு இவர்களை கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி உன்னை தேடி இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக அத்தனை விஷயங்களிலும் உன்னால் இவர்களை விட பல மடங்கு அதிகமாக விவரமாக செல்ல முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது எல்லாமே உன்னை சந்தோஷப்படுத்த, இவை எல்லாமே இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை உறுதியாக கொடுக்கட்டும். சாயப்பா நினைத்ததை செய்ய முடியாமல் போகிறது என்றால் நிச்சயமாக அந்த இடத்தில் நீ விழித்திருக்க வேண்டும். அந்த இடத்தில் உனக்கான வெற்றியை தொடுவதற்கு நீ முயற்சிகளை செய்திருக்க வேண்டும். நேற்று உன் வாழ்க்கையில் என்ன நடந்தது, இன்று என்ன நடக்கிறது, நாளை உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இவையெல்லாம் உனக்கான சந்தோஷங்களை உன்னிடத்தில் காண்பித்து கொடுக்கும். எதையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் நீ அடையக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் உன்னுடைய பணம். இந்த பணம் என்ற ஒன்று மட்டும் உன் கைகளில் இருந்துவிட்டால் போதும் என்று யோசிக்கின்ற என் குழந்தையே, உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ உறுதியாக பெறக்கூடிய தருணம் இந்த வாழ்க்கை. எந்த ஒரு விஷயத்தையும் உன்னிடத்திலிருந்து பறித்ததும் அந்த விஷயத்தை நீ மீண்டும் பெறக்கூடிய தருணம். உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.